நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வாய்ப்பை உருவாக்கி கொடுத்த ஆகுதி அமைப்புக்கும் அகர முதல்வருக்கும் நன்றி. ஒரு ரொம்ப நாள் முன்னாடி வீட்டில் ஒரு தடவை மாட்டுக்கறி எடுத்தோம், ஒரு ஞாயிற்றுக்கிழமை. ஸோ அன்னைக்கு வந்து அம்மா வந்து அந்த மாட்டுக்கறி சாப்பிடல. அம்மா வந்து ஊரில் வந்து சின்ன வயசுலேருந்து விவசாயம் பண்ண ஒரு குடும்பத்தில் வந்தவங்க. அப்போ நான் கேட்டப்ப அம்மா சொல்லிச்சு, மாட்டுக்கறி சாப்பிட்டா நைட்டு கனவுல வந்து மாடு முட்டை வருது. அப்போ அந்த இது பெருசாக இது பண்ணல. ஆனால் அந்த மாடு முட்டை வருதுன்ற அந்த நம்பிக்கை திருப்பி திருப்பி எனக்கு வந்துக்கிட்டே இருந்துச்சு. அப்புறமேல் யோசிச்சு பார்த்தா தோப்பா இதே மாதிரி ஒரு இடத்துல சொல்கிறாரு நம்பிக்கையை பற்றி. ஸோ நம்பிக்கையை நம்ம இந்த மாதிரி விட்டுட்டு போகிறத பற்றி, நம்பிக்கைன்றதுல வந்து மூட நம்பிக்கை நல்ல நம்பிக்கைன்னு ஒன்று கிடையாது. நம்பிக்கைன்றது நம்பிக்கை மட்டும்தான். உங்களுக்கு அது வந்து நல்ல நம்பிக்கையாக இருக்கலாம், இன்னொருத்தருக்கு மூட நம்பிக்கையாக இருக்கலாம், அது அவங்க பொறுத்தது. ஸோ இந்த ஒரு மாற்றம் வந்து அகரீதியாக நிகழ வேண்டியது அப்படின்னு அவர் சொல்கிறார். ஸோ நான் பின்னாடி அதை யோசித்து பார்க்குறப்ப வந்து நம்மளோட பெரும்பான்மையான இந்த வளர்ச்சின்னு சொல்கிறது இல்லை கலாச்சாரம்னு சொல்லிட்டு வைக்கிறது எல்லாமே இந்த மாதிரி நம்பிக்கைகளுக்கு தொகுப்பாக இருக்குமோ, நம்மளோட செயல்பாடு, நம்ம ஹியூமன், நம்ம சொல்லக்கூடிய ஐடென்டிட்டி எல்லாமே வந்து அவனோட ப்ரிஃபரன்ஸ் எல்லாமே வந்து இந்த நம்பிக்கையோட தொகுப்பாக இருக்குமோ அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்கு வந்துச்சு. அப்புறம் இந்த புக்கை வந்து நான் நான் சாதாரணமாக படித்தது வந்து தோப்பா படிச்சிருக்கேன், சிவசுப்பிரமணியன் படிச்சிருக்கேன், சலபதி படிச்சிருக்கேன். ஆனால் ஆக்கா பெருமாளோட தமிழ் சான்றோர்கள் தான் படிச்சிருக்கேன். வயக்காட்டு இசக்கி நான் படித்ததில்லை. ஸோ இதை நான் இந்த இந்த வ கூட்டத்துக்காக தான் நான் இதை படிக்கலாம்னு எடுத்தேன். ஆனால் இது கொடுத்த ஒரு ஒரு விஸ்தாரம் ரொம்ப பிரமிப்பாக இருந்துச்சு எனக்கு. இதை படித்து முடிச்சுட்டு இது எனக்குள்ளே இது ஓடிக்கிட்டே இருக்கு. இது இது அவ்வளோ நுட்பமான விஷயமா இதை சொல்லிட்டே போகிறாரு. முதல் வரக்கூடிய வயக்காட்டு இசக்கின்ற தொகுப்பு வந்து கட்டுரை. கட்டுரை வந்து ஒரு த தலைப்பு வயக்காட்டு இசக்கி. அவர் ஆரம்பிக்கிறது வந்து ராப்பாடிகள் பற்றி ஆரம்பிக்கிறார். ராப்பாடிகன்றவங்க வந்து உழவு நடக்கிற சமயத்தில் வந்து அந்த நில உட உடைமையாளர்கள் போய் பாட்டு பாடி, அதாவது பாட்டு பாடுறது மீன்ஸ் உழவை உயர்த்தி பாடுறது, உழவோட நெல் வகைகள், அப்புறம் எப்போ மழை வரும், மழை வந்தால் அது எப்படி இருக்கும், இந்த மாதிரி பல்வேறு தகவல்கள். இன்னும் சொல்லப்போனால் வந்து அந்த ராப்பாடிகள்ன்றவங்க வந்து கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட வந்து அந்த விவசாயத்தோட முழு அறிவை வந்து சேகரித்து வச்ச மாதிரி இருக்காங்க. ஸோ அவங்க போய் பாடுற இடத்துல இருந்து ஆரம்பிக்கிறாரு. ஆரம்பித்து ஒவ்வொன்றையா சொல்லிட்டே வராரு. சொல்லிட்டு வந்துட்டு ஒரு இடத்துல சொல்கிறாரு வந்து, தொழிலாளிகளுக்கு வந்து அந்த நில உல உழவோட வந்து நுட்பம் வந்து அவ்வளோவா தெரியாது. அவங்க வந்து நில உடைமையாளர் சொல்லக்கூடியதை வந்து செய்கிறாங்க அப்படின்னு ஃபர்ஸ்ட் இதில் முடிக்கிறாரு. அதுக்கு அடுத்த அடுத்த பகுதி வந்து வயக்காட்டு இசக்கி. ஸோ வயக்காட்டு இசக்கி வந்து ஒரு ஏரியை காப்பாற்றுறதுக்காக உயிர் விட்டு ஒரு ஒரு பொண்ணோட கதை அது பின்னாடி இசக்கியாக மாறுது. அதை முடிக்கிற இடத்துல சொல்றாரு, எந்த அதாவது எந்த நெல்லை அபூர்வமான நெல்லை பரிமாறிக்கொண்ட எந்த நிலவுடையாளர்களும் மனிதர்களாகவே இழந்து போனார்கள். அதை காப்பாற்ற போன பொண்ணு இசக்கியா மாறுது. ஸோ இந்த ரெண்டையும் வைக்கிற அவரோட அந்த அந்த இதே வந்து நம்மளுக்கு ஒரு பிரம்மாண்டத்தை ஒரு விஸ்தரிப்பை கொடுத்துருது. ஸோ ரொம்ப சாதாரணமாக அதை இதை திருப்பி நம்ம யோசிக்க வச்சுக்கிட்டே இருக்கு. இல்லை ராப்பாடிகள் வராங்க இவ்வளவு செ இப்போ இதை நான் திருப்பி பார்க்குறப்ப வந்து ஒரு பந்தை சுருட்டி வச்ச மாதிரி இருக்கு. இல்லை எந்த பகுதி எப்படி எடுக்கிறது, எல்லாமே சேர்ந்தது தான் அந்த அந்த விவசாயத்தில் நடக்கூடியது அப்படின்ற ஒரு முழுமையை கொடுக்க மாதிரி ஒரு சூப்பரான ஒரு கட்டுரை அது. இதுக்கு அடுத்து வந்து ஒரு கட்டுரை வந்து எனக்கு இதில் வந்து மொத்தம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து மூணு பகுதியாக அது பிரிக்கிறார். அவரோட அனுபவம், அதாவது கள ஆய்வுக்கு போகிறப்ப வந்து அவருக்கு கிடைச்ச அனுபவம், அங்கே நடந்த அனுபவத்தை வச்சு ஒரு கட்டுரையாக ப மொத பகுதி வருது. அதுக்கு அடுத்து ஆய்வு. ஆய்வு மீன்ஸ் அவர் பொதுவான விஷயங்களை பற்றி ஒரு ஆய்வை நிகழ்த்தி அதை ஆய்வாக கத்தாரு. அப்புறம் நேர்காணல். இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பதினாறு கட்டுரை வருது. இதில் எனக்கு ரொம்ப ரொம்ப இம்ப்ரெசிவான கட்டுரை எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் இதில் ஒரு ரொம்ப முக்கியமாக வர்றது பார்த்தீங்கன்னா வயக்காட்டு இசக்கி, அப்புறம் வந்து சின்ன குட்டியும் கச்சவட முக்கும் அப்படின்ற கட்டுரை. இந்த கட்டுரை வந்து ஒரு கால மாற்றத்தில் ஒரு கா கால மாற்றத்தில் எப்படி வந்து இந்த இந்த சமூகம் மாறிக்கிட்டு இருக்கு அப்படின்றத தேவதா தேவதாசிகளை வச்சு முன் வச்சு அவர் அதை விளக்கிக்கிட்டே போறாரு. ஸோ தேவதாசிகளோட வாழ்க்கை வந்து எப்பயுமே ஒரு நாட்டார் வழக்காற்றிகளோட முக்கியமான பங்களிப்பு எப்படின்னா வந்து அது வட்டாரம் சார்ந்து அது எல்லாத்தையும் பேசுது. இப்போ தமிழை நம்ம பொதுமைப்படுத்தி பேசுகிற விஷயத்த திருப்பி அது உள்நோக்கி பார்த்து நுட்பமாக சில விஷயத்தை சொல்லுது. ஒரு பிரதேசத்துக்கு மட்டும் தனியாக உள்ள நம்பிக்கை என்ன, ஒரு பிரதேசம் எப்படி இன்னொரு பிரதேசத்துக்கு மாறுபடுது, ஏன் மாறுபடுது, ஏன் இவ்வளவு, ஏன் நம்ம வட்டாரம் நோக்கி போகணும். இன்னொரு விஷயத்துல இது ஆப்போசிட்டாக போனீங்கன்னா வந்து வட்டாரம் வந்து சாதியாக மாறி அது ரொம்ப ஆப்போசிட்டான விஷயம் போயிடும். ஆனால் நாட்டார் விலைக்கிட்டு இதில் வந்து ரொம்ப ரொம்ப தெளிவாக அணுக வேண்டிய ஒரு துறையாக இருக்குது. இதை இதில் வந்து அந்த தேவதாசி அந்த பெண் வந்து சின்ன குட்டி ஒரு வகையில் வந்து பெருமாள் அவர்களுக்கு வந்து அவங்க ஒரு உறவாக வராங்க. ஸோ அவங்களோட அந்த அந்த மாற்றம் வந்து எப்படி நிகழுது, அது திருவிதாங்கூர் தேவதாசிகளுக்கும் தஞ்சாவூர் தேவதாசிகளுக்குமான என்ன டிஃப்ரென்ஸ் நிகழுது அப்படின்றத எல் அவர் அவரோட இன்னொரு ஸ்பெஷல் நம்ம சொல்ல போனோம்னா வந்து வெறும் சாதாரணமாக இலக்கியத்தரமான இலக்கிய தகவல்கள் மட்டுமோ இல்லாமல், இல்லை வந்து கலாய்வு மட்டும் இல்லாமல், அப்படி இல்லாமல் ஒரு வில்லிசை பாடல் எடுக்கிறாரு, இல்லாட்டினா அங்கே கோயில் உள்ள வரலாறு எடுக்கிறாரு. இப்படி அவரோட என்னெல்லாம் நம்மளுக்கு கிடைக்குதோ அப்படின்றது கலந்து ஒரு கருத்துரு உருவாக்கி அது மூலமாக அதை கொண்டு போகிறாரு. ஸோ இது அதே மாதிரி ஒரு கட்டுரை. இதுக்கு அடுத்து ஒரு கட்டுரை எனக்கு பிடிச்சது, சுடுகாட்டில் தங்கள் வருகைக்கு நன்றி அப்படின்னு ஒரு கட்டுரை. இந்த கட்டுரை ஏன் அப்படின்னா வந்து தோப்பா இன்னொரு இடத்துலையும் சொல்லுவார். தோப்பா நான் வந்து நிறைய படிச்சனால எனக்கு தோப்பா நிறைய இடத்துல வராரு. தோப்பா சொல்றதுன்னா ஒரு ஒரு மாற்றத்தை வந்து பண்பாட்டு அசைவு அப்படின்னு சொல்றாரு. ஸோ அந்த இப்போ ஒரு நம்ம எல்லாம் சாதாரண மனுஷனா இருக்கும், ஆனால் ஏதோ ஒரு நிகழ்வு நடக்கிறப்ப அந்த சடங்கு வந்து அது ஒரு முக்கியமான விஷயமா மாறுது. ஸோ சடங்கு வந்து எப்படி கால மாற்றத்துல மாறிக்கிட்டே இருக்கு, அதுக்கான பெருமானம் என்ன அப்படின்ற இடத்துல ஆஹ் வச்சு பார்க்குறப்ப வந்து இதுல வந்து நாஞ்சில் நாட்டு வேளார்களோட ஆஹ் வாழ்க்கையோட முக்கியமான ஆஹ் நீர்மாலை எடுக்கிறது. ஒரு மூணு விஷயத்தை எடுத்துக்கிறாரு. நீர்மாலை எடுக்கிறது, ஏழாம் நீர் சடங்கு, அப்புறம் உருமா கட்டுறது. இது மூணும் எப்படி காலத்துல மாறி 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 வருது அப்படின்றத அவர் வந்து ஆஹ் அந்த இவரே நின்று பார்க்குறாரு, இவரே சாட்சியா நின்று பார்க்குறாரு. இவரோட சின்ன வயசுல பார்த்ததுக்கும் அதுக்கு முன்னாடி ஒருத்தவங்கள்ட்ட கதை கேட்டதுக்கும் இவர் இப்ப பார்க்கறதுக்குமான அந்த வேறுபாடை வச்சு அவர் எப்படி இந்த ஒரு ஒரு ஐம்பது அறுபது வருஷத்துக்குள்ள ஒரு மாற்றம் நிகழுது அப்படின்றத கண்ணு முன்னாடி காமிக்கிறார். இந்த கட்டுரையுமே வந்து எனக்கு எனக்கு தெரிஞ்சு ரொம்ப முக்கியமான கட்டுரை. அதாவது நம்ம வந்து இன்னொரு விஷயம் சொல்லுவோம், மீன்ஸ் காலமாற்றம் நிகழுது, நம்ம இப்போ சடங்கை பிடிச்சி வைக்கணுமா இல்லை சடங்கை பிடிச்சி வாங்கிட்டே இருக்கணுமா, காலம் மாறுறப்ப அது தேவையில்லாத நம்ம விட்டு போகும். இப்படி மாதிரி ரெண்டு விஷயத்துக்கு இடையில ஹியூமன் எப்பயுமே மாட்டிக்கிட்டு இருக்கான். இதுல அது மாற்றத்தை மட்டுமே அவர் வந்து காமிக்கிறார். எந்த விஷயத்துலையுமே அவர் பெருசா வந்து ஆஹ் ஓங்கி குரல் சொல்லவே இல்லை. அப்புறம் அடுத்து ஒரு கட்டுரை வந்து அஞ்சலோட்டம் அவருக்கே ஆச்சு. ஸோ அஞ்சல் வந்து எப்படி வந்து அதாவது தகவலோட பரிமாற்றம் ஆஹ் எப்படி வந்து க நம்ம எப்படி அது மாறிக்கிட்டே வருது. இப்போ நம்ம வந்து அஞ்சல்னு சொல்கிறோம். இப்போ பழைய பல விஷயத்துல பல சாதனத்தை யூஸ் பண்ணி தகவலை பரிமாறிக்கிறோம். ஆனால் இது ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு அப்படின்றப்ப அஞ்சல் வருது. அதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தா அசோகா அசோகாவே வந்து ஒரு பொது இடத்துல வந்து நம்மளோட கல்வெட்டு எல்லாமே அதான். ஸோ ஒரு இன்ஸ்கிரிப்ஷன் உருவாக்கி எல்லாருக்கும் அதை அறிவிக்கிற மாதிரி பண்ணுறாரு. இது இந்த இது ஒரு பெருந்தெய்வ இல்லைன்னா அரச செய்தியை வந்து அறிவிக்கிற முறை. இது இல்லாமல் எப்பயும் ஒரு சாதாரண ஒரு சம்பவம் நடக்குது, அது எப்படி எல்லா மக்களும் கொண்டு போய் சேருது அப்படின்றது வந்து அந்த காலத்துல வந்து சிந்தா வந்து சிந்து வடிவம் மூலமாக சொல்லியிருக்காங்க. இதிலே வந்து சலாபதி வந்து ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு, முச்சந்தி இலக்கியம் அப்படின்னு. ஸோ அந்த கட் அந்த புத்தகம் வந்து முழுசா வந்து முச்சந்தியில பாடப்பட்ட இது மாதிரியான சிந்து பாடல்களோட தொகுப்பை வந்து ஆராயிற ஒரு புத்தகம். இதுல வந்து அவர் அதை அது எப்படி மாறி வருது, அதுல முக்கியமான நடந்த மாற்றம்லாம் என்ன, அது எப்படி போய் சேருது அப்படின்றத வந்து ரொம்ப இந்த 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 கிராஃப் அந்த இழுத்துட்டு போறது இருக்குல்ல, இங்கிருந்து ஒன்று ஆரம்பிச்சு அது போய் அந்த இடத்துல முடிகிற ஒன்று இருக்குல்ல, அதை சூப்பராக அந்த ஆர்க்கை அழகாக கொண்டு போறாரு. அதனாலே இதை நம்ம படிச்சு முடிச்சோம்னாலே வந்து நம்ம ஒரு நிலத்துல வந்து இந்த மாற்றம் நிகழ்கிறத பார்த்துக்கிட்டே இருக்கும். பார்த்துட்டே இருந்து கூட போய் இப் அந்த இடத்துல நம்மளுக்கு கேள்வி வருது. இதோட முக்கியமான கட்டுரையில வர எல்லாத்துலேயுமே இது சரியா, அந்த மாற்றம் சரியா, இல்லை இதுக்கு இதில் நம்ம என்ன மாதிரி ஸ்டாண்ட் எடுக்கணும், இந்த மாற்றத்துக்கு ஆப்போசிட்டாக இருக்கணுமா, அகைன்ஸ்டாக இருக்கணுமா, இல்லை இதுக்கு ஆதரவாக இருக்கணுமா இப்படின்ற ஒரு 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 கேள்வி நம்மளுக்குள்ள ஏதோ ஒன்று உருவாக்குது. அப்புறம் இன்னொரு ஒரு சூப்பரான கட்டுரை வந்து சுவையான கட்டுரை வந்து சுடலை கேட்ட படைப்புச்சோறு. இதை நான் ஏற்கனவே வந்து பக்தஜல பாரதியோட தமிழர் உணவுகளில் படிச்சிருக்கேன். இதை படிக்கிறப்பே நம்மளுக்கு அவ்வளோ அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இருக்கும். இதை அவர் விவரிக்கிற முறையும் வந்து, அதாவது சிறுதெய்வ கோயிலில் வந்து நடக்கக்கூடிய படைப்பு படைப்பு சம்பந்தமான விவரிப்பு தான் இதில் இருக்குது. ரெண்டு இதில் இதிலே வந்து சுடலையே வந்து இந்த சாப்பாடை எனக்கு போடு, அதாவது தலையை வாட்டி வை, முட்டையை அவிச்சு வை, கருவாடை சுட்டு வை, இப்படி இப்படி அதை எப்படி சமைக்கணும்னு சொல்லி சுடலை பாடுற மாதிரியான ஒரு பாட்டு தொகுப்பு அருமூல நாவலர் நாடார் அவர் போட்ட ஒரு புத்தகமும் இருக்கு. இந்த மாதிரி இந்த இதில் வந்துட்டு ரெண்டு க சிறுதெய்வத்தை வந்து சொல்றாரு. கோவிலூர் கோவிலூட்டம்மை அப்படின்னு ஒன்று, இன்னொன்று வந்து கடுக்கரை ஆயினூர் தம்புரான். இதில் வந்து மொத உள்ள தெய்வம் வந்து அசைவம் சாப்பிட்றது. ஸோ அந்த அசைவம் சாப்பிட்றத வந்து அதை சமைக்கிற முறையை வந்து ரொம்ப அது அதை அவ்வளோ இன்ட்ரெஸ்டாக அவ்வளோ ரசித்தா மட்டும்தான் அந்த மாதிரி எழுத முடியும்னு நினைக்கிறேன். ஸோ படிக்கிறப்பே வந்து அந்த நிலத்து மேலே வந்து அவ்வளோ ஈடுபாடு வரும் நம்மளுக்கு. ஸோ எனக்கு தெரிஞ்ச நாட்டார் வழக்காற்றில் செய்யக்கூடிய முக்கியமான விஷயம் வந்து அந்த நிலத்தோட நம்மளை வந்து பிணைக்குது. ஸோ நம்ம இன்னைக்கு அந்நியமாகக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்கோம். நம்ம படிக்கக்கூடிய நம்ம வாழக்கூடிய எல்லாமே வந்து நம்மளை வந்து நம்ம நிலத்துலேருந்து அந்நியப்படுத்திட்டே இருக்கு. இந்த நாட்டார் வழக்காற்றியலான டெக்ஸ்ட் வந்து நம்மளை என்ன பண்ணுது அப்படின்னா திருப்பி நம்மளோட அந்த அந்நியத்தன்மையும் விளக்குத்தன்மையும் இழுத்துட்டு நம்ம அது கூட போய் பிணைக்குது. இன்னைக்கு வந்து பெருந்தெய்வ அதாவது பெருந்தெய்வ கோயிலுக்குள்ள போய் நம்ம போகலாம், அது கூட நம்பிக்கை வைக்கலாம், எல்லாமே சரி. ஆனால் இயல்பா நான் ரொம்ப நெருக்கமாக உணரக்கூடிய ஒரு இது என்னோட கோயில், இது என்னோட சாமி, இதுல இருந்து நான் இது ஒரு கிராஃப் இருக்கு, நான் இந்த மரபுல இந்த மண்ணில் நான் இவ்வளோ நாள் வாழ்றேன் மீன்ஸ் அது வந்து ப்ரெஸ்டீஜியஸோ இல்லையோ, அதாவது அந்நியத்தன்மை இல்லாம என்னை அது கூட பிணைக்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை திருப்பி திருப்பி செஞ்சுக்கிட்டே இருக்கு. அதுக்காண்டியே இந்த இந்த நாட்டார் வழக்காற்றியல் வந்து ரொம்ப முக்கியமான ஆஹ் ஒரு விஷயமாவே நான் பார்க்குறேன். இது இந்த விஷயம் இந்த இடத்துல வந்து அவர் நாட்டார் வழக்காற்றியல் பற்றி அ.கா பெருமாள் வந்து சொல்லக்கூடிய ஒரு ஆஹ் விஷயத்தை நான் சொல்லலாம்னு நினைக்கிறேன். மீன்ஸ் எது நாட்டார் வழக்காற்றியலாக வருது அப்படின்னு அவர் விவரிக்கிறாரு. மரபாக வரக்கூடிய ஒன்று, பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒன்று, தொடர்ந்து தொடர்ந்து மாறிக்கிட்டே இருக்கக்கூடிய திருப்படைவது, இப்படி எல்லாத்தையுமே அவர் வந்து இன்னொன்று என்ன சொல்றாருன்னா ஒரு வகையான வரைமுறைக்குள்ள அடக்க முடியாத நம்பிக்கை எல்லாத்தையுமே நாட்டார் வழக்காற்றியலாக அவர் விவரிக்கிறார். இன்னொரு பக்கம் எது நாட்டார் வழக்காற்றியல் இல்லை, ஃபேக்லோர் அப்படின்னு சொல்றாரு. மீன்ஸ் பெருந்தெய்வ கதையாடல்கள்ல இருந்து நம்ம அதை வழக்காரா மாத்துறது வந்து ஃபேக்லோர். அதே மாதிரி வந்து சில அது எதுன்னு தெரியல, ஸோ அந் அந்த இதெல்லாம் வந்து ஃபேக்லோர் அப்படின்னு சொல்றாரு. இதுல வந்து இது வந்து கட்டுரை. இதுக்கப்புறம் வந்து ஆய்வு. ஆய்வுல வந்து ஒரு அஞ்சு ஆறு கட்டுரை இருக்கு. இதுல வந்து தமிழக பழங்குடிகள் பத்தி ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு. தமிழக பழங்குடிகள் பத்தி ஆஹ் இந்த இந்த ஸ்பேஸ்ல வந்து பக்தவச்சல பாரதி ரொம்ப சிறப்பாக எழுதியிருக்காரு. நான் இதுல படிக்கிறப்ப எனக்கு வந்து ஆஹ் சில ஏன்னா இவர் வந்து தோ தோடார் அப்படின்னு சொல்றாரு. ஆஹ் பக்தவச்சல பாரதியோட முக்கியமான பங்களிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா அவர் ஒவ்வொரு பேரையுமே மாத்துறாரு. இவர் சொல்லக்கூடிய ஆங்கிலேய ஐரோப்பிய தாக்கத்தை முழுசா எடுக்கணும்னு ரொம்ப வீரியமா சொல்லக்கூடிய ஒரு எழுத்தாளர் இந்த மாடர்ன் துறையில வந்து ஆஹ் பாரதியா இருக்காரு. அவர் வந்து சொல்றாரு, அவர் தான் அந்த தோடாரை எடுத்துட்டு தொதவர்னு போடணுன்றாரு. தோடாருன்றது வந்து ஆஹ் ஐரோப்பியர் வந்து பார்த்து சொல்லக்கூடிய வார்த்தை, தொதவர்னு அவங்களே அவங்கள சொல்லிக்கக்கூடிய வார்த்தை, கோத்தருமே சொல்லக்கூடிய வார்த்தை. ஸோ அந்த வார்த்தையை போடணுன்றாரு. இந்த மாதிரி. அப்புறம் தொதவரை பற்றி அவர் ரொம்ப விவரிச்சது இதில் வந்து ரொம்ப கம்மியாக தான் வருது. ஆனால் ஒரு பொதுவான ஒரு ஒரு வா வாசி வாசகனுக்கு முழுமையான முழுமையான ஒரு பெர்செப்ஷனை கொடுக்கக்கூடிய ஒரு கட்டுரையாக இது இருக்கும்னு நினைக்கிறேன். மீன் அவங்களோட எல்லா மீன் இறப்புல பிறப்பு இல்லை அவங்களோட நம்பிக்கை என்ன, அவங்களோட வாழிடம் என்ன, அவங்க உடை என்ன, எப்படி அது எல்லாத்தையுமே எடுத்து அவங்க எப்படியெல்லாம் வேறுபடுறாங்கன்றத அவர் ரொம்ப பாயிண்ட் ரொம்ப நுட்பமாக எழுதிட்டே போறாரு. இது வந்து அவர் இருக்க துறையிலிருந்து இன்னொரு துறைக்கு வந்து அதில் எழுதுறதுன்றது ரொம்ப பெரிய விஷயம் தான் நினைக்கிறேன். ஸோ அந்த வகையில் வந்து தமிழக பழங்குடிகள் இந்த புக் இந்த ஒரு கட்டுரை வந்து படிக்கிற யாருக்குமே வந்து ஒரு ஒரு பொதுவான ஒரு பார்வை கிடைச்ச மிக இயல்பாக எந்த ஒரு விகற்பமும் இல்லாமல் அல பழங்குடிகளை அறிமுகப்படுத்துகிற ஒரு கட்டுரை இது. அப்புறம் புதுச்சேரி வீரநாயக்கர் நாட்குறிப்பு. இது வந்து நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும் அனந்தரங்கம் பிள்ளையோட நாட்குறிப்பு வந்து எவ்வளோ முக்கியம் அப்படின்னு. ஆனால் நான் இதை படிக்கிறப்ப எனக்கு தோணுது என்ன, எல்லாமே ஏன் புதுச்சேரி பக்கத்துலேயே வந்து நாட்குறிப்பு எழுதுறவங்க அதிகமாக இருக்காங்க. இவரோட தம்பி அனந்தரங்க பிள்ளையோட தம்பியும் ஒரு நாட்குறிப்பு எழுதியிருக்காரு, அதுவும் வந்து டெல்லி லண்டன்ல இருக்கு அப்படின்றாங்க. இவர் அதே மாதிரி இவரோட ஒரு கட்டுரை நான் நாட்குறி தொகுப்பு இருக்கு. இதுல வந்து புதுச்சேரின்னு எடுத்தாலே வந்து பெரும் இலங்கை வலங்கை அந்த மோதல் தான் திரும்ப திரும்ப வருது இவரோட இதுலையுமே. இந்த இடைப்பட்ட காலத்துல நடந்தக்கூடிய வரலாறுல இந்த சாதி சார்ந்த கதையாடல் மட்டும்தான் அதிகமா இருக்கு. இதுக்கடுத்து இதோட இவரோட ஒரு நாட்குறிப்போட முக்கியமானது பார்த்தோன்னா ஆஹ் திப்பு சுல்தானோட ஆஹ் பாதிப்பு. அவர் வந்து எப்படி பிரெஞ்சு கிட்ட நடந்துக்கிட்டாரு, பிரெஞ்சு கிட்ட அவர் வந்து பரிசு கொடுக்க வராரு, பிரெஞ்சுகிட்ட நெருங்கி தான் வராரு. ஆனால் அதே நேரத்தில் வந்து ஆங்கிலேயரை வந்து கொஞ்சம் எதிரியாக பார்க்குறாரு. ஒரு கட்டத்தில் வந்து புதுச்சேரிக்கு வெளியில வந்து அந்த தாவளம் போட்டிருக்கவங்க வந்து யாரு வந்து தனக்கு எதிரினே தெரியாமல் பிரெஞ்சையும் துன்புறுத்துறாங்க, அந்த குதிரை வீரர்கள், திப்புவோட குதிரை வீரர்கள் ஆங்கிலேயரையும் துன்புறுத்துறாங்க, அங்கே வாழ்கிற மக்களையும் துன்புறுத்துறாங்க. ஸோ அந்த துப் திப்பு வந்து ஏன் வந்து இந்த மாதிரி இந்த ஒரு ஒரு நல்லா வளர்ந்து வரக்கூடிய சக்தி ஏன் இப்படி அழியுது அப்படின்றதுக்கான ஒரு காரணத்தை வந்து சொல்ற மாதிரி இருக்குது. அவங்க சரியான ஒரு அரசியல் பார்வை இல்லாத மாதிரி எனக்கு வந்து ஒரு பெர்செப்ஷன் உருவாச்சு இதை படிக்கிறப்ப.
அப்புறம் ஆண்டாளும் முக்த மாலியதாவும், இது வந்து கிருஷ்ணதேவராயரோட ஒரு படைப்பு. அதை பற்றி அதை ஜெகநாத ராஜான்னு ஒருத்தர் வந்து மொழிபெயர்த்திருக்காரு. அதை பற்றியான ஒரு குறிப்பு மாதிரி இந்த கட்டுரை. அதை அந்த முழு கதையே சொல்லிடுறார், முழு அந்த காப்பியத்தோட முழு வடிவத்தையே சொல்லிடுறாரு. எப்படி வந்து இந்த ஆண்டாள்ல ஆரம்பிக்கிறதுனால வந்து நான் பெரியாழ்வார் வர்றாரு, பெரியாழ்வாரோட பெரியாழ்வார் போய் பாண்டியன்ட்ட வந்து அவனுக்கு ஒரு ஞானம் ஞான அறிவுரை கொடுக்குறாரு, அவனை வந்து வைணவனா மாத்துறாரு. அதுக்கு இடையில வரக்கூடிய பல கதை வருது. தாசரின்னு ஒரு கதை வருது, அப்புறம் இரண்டு சகோதரர்கள் பற்றி ஒரு கதை வருது, கௌதம்னு ஒரு பிராமணர் பற்றி கதை கதை வருது. இதுக்கு இடையில வந்து ஆண்டாளோட கல்யாணம் நடக்குது. இந்த இதை வந்து ரொம்ப ரொம்ப அவரே ரொம்ப நல்லா எழுதியிருக்காரு போல. நான் அது படிச்சதில்லை. இதை படிக்கிறப்ப நம்மளுக்கு தெரிகிறது வந்து தே ராயரோட வந்து எழுத்து வந்து அவ்வளோ ஒரு ஒரு கிளாஸோட தன்மை இருக்கோ அப்படின்ற மாதிரியா நம்மளுக்கு தோணுது. அதே மாதிரி அவர் கொடுக்கக்கூடிய பல ஓமை, தோசையை பற்றி ரெண்டு மூணு இடத்துல வருது. அப்புறம் எல்லா பெண்கள் ரவிக்கை எழுந்திருக்காங்க அப்படின்னு வருது அவரோட காலத்தில். ஸோ இந்த மாதிரி ரொம்ப சோசியலாக டே டு டே லைஃப்பில் நடக்கக்கூடியதை வந்து ஒரு ரெஃபரன்ஸ் மாதிரி எடுத்துக்கூடிய ஒரு முக்கியமான புத்தகமாக இருக்குது. அதை பற்றி ஒரு நல்ல குறிப்பு எழுதியிருக்காரு. அப்புறம் வந்து கடல்சார் மக்களின் நாட்டார் வழக்காறுகள், இதுவுமே வந்து அவர் கலாய்வுகள் பண்ணப்ப எப்படி வந்து சுனாமிக்கு அப்புறம் வந்து கடல் கடலோட கடற்கரையில் வாழக்கூடிய பரதரோட வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றம் ஏற்பட்டிருக்கு அப்படின்ற ப இவர் விவரிக்கிற நம்பிக்கையெல்லாம் பார்த்தா ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. வெறும் நம்பிக்கையை மட்டுமே சூழ்ந்த ஒரு ஒரு பெரிய சமூகமா அது இருக்கோ அப்படின்னு தோணுது. அவ்வளோ ஒவ்வொன்றுக்குமே அவர் ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிறப்ப சொல்றது வந்து அவங்க அதிகமாக சகுனம் பார்க்க மாட்டாங்க அப்படின்னு தான். ஆனால் சகுனம் பார்க்கலனாலும் மற்ற எல்லா இடத்துலையும் அவ்வளோ நம்பிக்கை இருக்கு. திருமணத்துல ஒரு நம்பிக்கை இருக்கு, குழந்தை பிறந்த முன்னாடி அது ஃபுல்லாக நம்பிக்கையா இருக்கு, வயசுக்கு அந்த பொண்ணு வர்றதுக்கு அதுல ஒரு அவ்வளோ நம்பிக்கை, குழந்தைய எப்படி படுக்க வைக்கிறது அப்படின்றதுல இருந்து வர நம்பிக்கை. இந்த மாதிரி ஒரு பறவை ஒரு பறவை பறந்து போனா இந்த குழந்தைக்கு வந்து ஒரு நோய் வரும் அப்படின்ற மாதிரி ஒரு ரொம்ப விஸ்தாரமான ஒரு நம்பிக்கையை வச்சிருக்காங்க எல்லாத்துலேயுமே. அது வந்து மூட நம்பிக்கையா நல்ல நம்பிக்கையான்றது இல்லை, ஒவ்வொரு இதுலையும் செல்றப்ப அந்த ஒரு நம்பிக்கை தடை பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ அதை பற்றி அவர் எழுதுறாரு. அதை பற்றி பெரிய விமர்சனம் இல்லாமல் எழுதுறாரு. ஆனால் அவர் வந்து ஒரு சொல்லக்கூடிய ஒரு சொல் வந்து ஆம், ஆஹ் பரதவர் பரதம்னு சொல்லலாம்னா கடல் மக்கள்கிட்ட வந்து அவ்வளோ அழகியல் உணர்வு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றது வந்து அப்படி அந்த ஒரு கட்டுரையில தான் ஒரு கூட்டத்தில் வா அவர் வாசிக்கிறாரு. அங்கே வந்து சிவ சிவசுப்பிரமணியன் வந்து அதுக்கு ஒரு எதிர்வினையாற்றுறாரு. ஏன் வந்து இது இப்படி மாறுச்சு, ஆஹ் கிறிஸ்தவத்தோட தாக்கம், கிறிஸ்தவம்னு அவர் சொல்றது கத்தோலிக்கம் வந்து ஆஹ் அடித்தட்ட மக்களுக்கு வந்து ரொம்ப நெருக்கமான அவங்களோட பண்பாடை அப்படியே ஏற்றுக்கிற மாதிரி இருக்கு. ஆனால் புரொட்ட புரொட்டஸ்டன்ட் கிறிஸ்தவம் வந்து ஆஹ் இது எல்லாத்தையும் விட்டுட்டு வெறும் விவிலியம் வந்து ஆஹ் விவிலியத்தை மட்டுமே படிக்கக்கூடிய ஒரு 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 அடிப்படையை வச்சிருக்கு. அதனாலதான் இந்த இந்த ஒரு ஆஹ் வேறுபாடு இருக்கு அப்படின்ற மாதிரி அவர் ரொம்ப விசாரமான ஒரு பதில் சொல்லியிருக்காரு. இதுக்கடுத்து ஒரு முக்கியமான ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு. இதுல வந்து இதுல அ.கா பெருமாள் வந்து ஏன் வந்து ஒரு முக்கியமான ஒரு ஆய்வாளராக இருக்காரு அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா வந்து முன்னாடி நம்ம எடுத்துக்கிட்ட மாதிரி ஆஹ் அவர் எடுத்துக்கக்கூடிய தகவல்கள், அவருக்கு அவ்வளோ தகவல் கிடைக்குது. ஆஹ் தகவல் வந்து கலாய்வு பண்றாரு, இலக்கியம் இலக்கியத்திலேருந்து எடுத்துக்கிறாரு, இந்த மாதிரி நாட்டார் வழக்காற்றிலேருந்து எடுக்கிறாரு, நாட்டு நாட்டு இசையிலேருந்து எடுத்துக்கிறாரு, அப்புறம் வந்து வில்லுப்பாட்டு இந்த மாதிரி என்ன, அப்புறம் வெளியிலே வராத பல ஆவணம், முதலியார் ஆவணம்னு ஒன்று, அது அவர் தான் பதிவிச்சு கொண்டு வர்றார், அதுலேருந்து எடுக்கிறார். இவ்வளவு எடுத்து தன்னோட பிரக்ஞையை வந்து ஆஹ் கூர்திட்டி கொண்டு அதுலேயும் தான் மழுங்கடிக்காம உண்மையை தேடி போறாரு. அப்புறமேல ஒரு விஷயத்தை வைக்கிறாரு, ஆய்வு நாகரிகம் அப்படின்னு. எது இது எல்லாமே ஆய்வு, ஆனா வந்து எது வந்து நம்ம வந்து மக்கள் முன்னாடி வைக்கணும், உனக்கு கிடைச்ச எல்லா தகவல்களையும் வைக்கலாமா அப்படின்ற இடத்துல தான் வந்து அவரோட அந்த கான்சியஸ், அவரோட போதம் தான் வந்து அவர் வந்து முக்கியமான ஒரு ஆய்வாளராக நான் மாத்துதுன்னு நினைக்கிறேன். அவர் அதுல சொல்றாரு, இதுல வந்து லூர்து சொல்றது வந்து அவர் சொல்றாரு, தவலாளி சிலவற்றை சொல்லி ரகசியமாக வைத்திருக்குமாறு கூறுவான், சேகரிப்பாளன் அந்த நம்பிக்கைக்கு மாறாக நடக்கக்கூடாது இப்படின்ற ஒரு இடத்துல சொல்றாரு. இன்னொரு இடத்துல வந்து உண்மையை கண்டறிவது என்பதெல்லாம் ஆய்வின் தன்மையை பொறுத்தது என்பதை ஆய்வாளன் உணர்ந்து கொள்ள வேண்டும். உண்மையை கண்டறிவதுன்றது அந்தந்த ஆஹ் அந்த ஆய்வு தலைப்புக்கு ஏத்தாப்புல மாறும் அப்படின்றாரு. அதே மாதிரி இன்னொரு இடத்துல வந்து உன்ன சமூகத்தோட அமைதி முக்கியமா இல்லை நீங்க கண்டடைஞ்ச உண்மையா முக்கியமா அப்படின்றப்ப வந்து லூர்து சொல்றாரு சமூகத்தோட அமைதி தான் முக்கியம் அப்படின்றாரு. அதைத்தான் நானும் சொல்றேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு.
அப்புறம் இன்னொரு இடத்துல வந்து அவர் கருதுகோள் உருவாக்குறதை பற்றி சொல்றாரு, அதில் உள்ள நேர்மையை பற்றி. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமானது. இவ்வளவையும் தாண்டி வந்து அதுக்கப்புறமும் தன்னோட கான்சியஸ் மேலே ஒரு பெரிய தடையை வச்சுட்டு, அது ஒரு சமூகத்தோட ஒரு பெரிய தடை இருக்குது நம்மகிட்ட, அதை அவர் பேசுறாரு. ஆனால் அதையும் மீறி இந்த சமூகத்தில் நம்ம வந்து எதை சொல்லணும் எதை சொல்லக்கூடாதுன்ற ஒரு தெளிவும் அவர்கிட்ட இருக்கு. ஸோ அவ்வளவையும் ஃபில்டர் பண்ணி அவர் சொல்றாரு. இதெல்லாம் சேர்த்து தான் வந்து எனக்கு வந்து வயக்காட்டு இசக்கி ரொம்ப ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு படித்து முடித்த பின்னாடி வந்து நான் திருப்பி மதுரைக்கு போகலாமா இல்லை பக்கத்தில் ஏதாவது கோயிலுக்கு போயிட்டலாமா அப்படின்னு ஒரு இடத்துல உட்காரவே விட முடியல. திருப்பி எங்கேயாவது போய் ஒரு கோயிலோ ஏதோ ஒரு சடங்கு நிகழ்றதையோ எதையோ ஒன்று பார்க்கணுமே அப்படின்ற ஒரு மாதிரியான ஒரு ஒரு உந்துதல் தான் வந்துச்சு. அதே மாதிரி வந்து எப்பயுமே இந்த இந்த மாதிரி ஒரு மாநகரத்தில் வந்து நம்மளுக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை வந்து ஒரு கசப்பு இருக்கும். அந்த கசப்பை தூக்கி எறிஞ்சிட்டு எல்லாத்து மேலேயும் ஒரு ஒரு ஒட்டுதலை உருவாக்கக்கூடிய ஒரு ஒரு புத்தகமாக நான் அதை பார்க்குறேன். வாய்ப்புக்கு நன்றி.